இறைவனுடைய சாந்தியும் சலாமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இப்போது ஈரான் ஒரு அதிரடியான தாக்குதலை இஸ்ரேலுக்குள்ள பூந்து செஞ்சிருக்குது. அதுல இஸ்ரேலை சேர்ந்த மிக முக்கிய மொசாட்டின் தலை மரணம் அடைந்திருக்கிறார். இதுக்கு பின்னணி காரணமே என்னன்னு பார்த்தா, ஈரானுடைய தளபதியை இஸ்ரேல் 2 நாட்களுக்கு முன்னாடி தாக்கிருந்துச்சு. அதுக்கு பழி தீர்க்கக்கூடிய வண்ணமாக 24 மணி நேரத்துல இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை போட்டுட்டு இருக்கோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம். இஸ்ரேல் தினமுமே அத்து மீறி கொண்டே போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்படித்தான் வந்து முந்தா நேத்து மாலை நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஈரானுடைய படை தளபதியை அவர்கள் சிரியாவுல இருக்கக்கூடிய சமயத்துல வச்சு அவங்கள தாக்கியிருக்காங்க. தாக்குனதுல அந்த படை தளபதி வந்து மரணம் அடைந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் முந்தா நேத்து மாலை வந்து வெளியாச்சு. அது ரொம்ப ரொம்ப பரபரப்பாச்சு. ஏன்னா ஈரான் இந்த போர்ல நேரடியாக களமிறங்காம இருக்காங்க. இப்ப போய் இஸ்ரேல் ஈரானுடைய படை தளபதியை தாக்குறாங்கன்னா ஈரானையும் வம்பு கிழக்குறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். மறுபக்கம் அமெரிக்காவும் அதே வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, ஈரானை வம்பு கிழக்கிறதுக்கான வேலைகளை. இதனால இனி என்ன ஆகுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பதட்டம் ஏற்பட்டுச்சு. அதை குறித்து வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஈரானுடைய ஜனாதிபதி ரைசி அவர்களும் சரி, அதே மாதிரி ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கடும் எச்சரிக்கையை கொடுத்திருந்தாங்க. உங்களை நாங்க பழி தீர்ப்போம், இதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தண்டனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தாக்குதல் நடந்த மாலையே வந்து அவர்கள் கடுமையாக வந்து எச்சரிச்சிருந்தாங்க. நேத்து நாம பார்த்தோம் அதை குறித்து. இன்னைக்கு அதை என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பழியை 24 மணி நேரத்துக்குள்ள தீர்த்திருக்காங்க. அதுவும் மிக முக்கியமாக இஸ்ரேலுக்குள்ள பூந்தே அதை செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் கூட ஈரானுடைய அந்த படை தளபதி சிரியால இருக்கும் போதுதான் செஞ்சாங்க. ஆனா வந்து இஸ்ரேலுக்குள்ளேயே பூந்து ஈரான் இப்ப அதை செஞ்சு எவ்வளவு இஸ்ரேல் பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறதை வந்து காமிச்சிருக்காங்க. நாங்க நினைச்சா எப்படி வேணா தாக்குவோம்னு இருக்காங்க. எப்படி இந்த தாக்குதல் நடந்துச்சுன்னு பார்த்தா, நேத்தே வந்து ஒரு செய்தி வெளியாச்சு. நெத்தன்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேல் நகரத்துல ஒரு கார் குண்டு வெடிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த கார்ல இருந்தவங்க இறந்திருக்காங்க. ஆனா அந்த கார் தாக்குதல் யார் செஞ்சாங்கன்னு அதுல யார் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வெளியிடவே இல்லை. செய்தியை வந்து என்ன பண்ணிட்டாங்க, தணிக்கை செய்து வச்சுட்டாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா போர் நடந்துட்டு இருக்கிறதுனால ஒன்னா ஹமாஸாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம், இல்ல ஈரானாக இருக்கலாம் நம்ம எதிர்பார்த்தோம். இந்த நிலைமையில இன்னைக்கு அந்த தகவலை சொல்லியிருக்காங்க. நேத்தே வந்து அந்த தாக்குதல் நடந்துருச்சு. முந்தா நேத்து இஸ்ரேல் பண்ணிருச்சு, நேத்தே வந்து ஈரான் பண்ணிருச்சு. இன்னைக்குதான் வந்து அது வெளியாயிருக்குது. என்ன சொல்றாங்கன்னா, அந்த கார்ல இருந்தது இப்ப அந்த இறந்தவர் யாருன்னா மொசாட் உளவுத்துறையுடைய ஒரு உயர்மட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர். எப்படி வந்து ஈரானுடைய உயர் தளபதியை போய் இவங்க கொன்னாங்களோ அதே மாதிரி அவங்க இஸ்ரேலுக்குள்ள பூந்து மொசாட்டுடைய ஒரு உயர் பதவியில இருக்கக்கூடிய தலைவரை வந்து கொன்றிருக்காங்க. அதை தான் வந்து இஸ்ரேல் பார்த்துட்டு அது அவங்களுக்கு அவமானம், அவங்களுடைய நாட்டுக்குள்ளேயே பூந்து இதை செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதை மறைக்கிறதுக்காக நேத்தெல்லாம் வந்து செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு அது வெளியாகி அந்த சந்தேகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருச்சுன்னு நம்ம சொல்லலாம். இதுல நாம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஒரே நாள்ல வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்தாங்க, தாக்குனாங்க அப்படிங்கிறதை நம்ம வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. அது சாத்தியம் இல்லை. ஏன்னா வந்து எவ்வளவோ விஷயங்கள் அங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அப்படின்னா ஏற்கனவே ஈரானை சேர்ந்த உளவு பார்க்கக்கூடிய, தாக்கக்கூடிய, அதுக்கெல்லாம் தயாராக இருக்கக்கூடிய ஆட்கள் அங்க இருந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதனாலதான் வந்து அவங்க சொன்னாங்க நாங்க பழி தீர்ப்போம் அப்படின்னாங்க. 24 மணி நேரத்துல இப்ப அந்த பழியை தீர்த்திருக்காங்கன்னா உள்ளக்குள்ளேயே அவர்களுக்கான ஆட்கள் வச்சிருக்காங்க இஸ்ரேல்ல. அவங்கள வச்சு காரியத்தை கனகச்சிதமாக முடிச்சிட்டாங்க. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இமேஜ்ங்கிறது அங்கிருந்து வெளியான இமேஜ் தான். இதை பத்தி பெரிய வீடியோக்கள்லாம் வரல. அங்க இருந்த ஒரு நபர் செல்போன்ல எடுத்த வீடியோ மட்டும் ரிலீஸ் ஆச்சு. அதுல ஒண்ணுமே பெருசா தெரியல. கார் ஒண்ணு எரிஞ்சிட்டு இருக்கு, அதை வந்து அணைச்சிட்டு இருக்காங்க, ஒரே புகையா இருக்கு, அவ்வளவுதான். நார்மலா ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் ஆயிருக்கு. உள்ள இருந்தவர் வந்து இறந்திருக்காரு. ஆனா இறந்தவர் யாரு அப்படிங்கிறது தான் இதுல வந்து மிக முக்கியம். இஸ்ரேலுக்கு பெரும் அடியாக இது விழுந்திருக்கு. இவங்க சும்மா இல்லாம போய் ஈரானை வம்புக்கு இழுத்தாங்க. ஈரான் திருப்பி வம்புக்கு வருவாங்களான்னு பார்த்தா பழிக்கு பழி தீர்த்துட்டு கம்மன் இருந்திருக்காங்க. இது ரொம்ப நல்ல முடிவு தான். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஈரானை வந்து வம்பு கிழுத்து எப்படியாவது வந்து இந்த பாலஸ்தீனத்துல அவங்க தோத்துட்டு இருக்கிறத மறைக்கிறதுக்காக அப்படியே அதை ஒரு பிராந்திய போராக மாத்தி விட்டுறணும். ஈரானை வம்பு கிழக்கணும், பக்கத்தால இருக்கிற நாடுகளெல்லாம் வம்பு கிழுத்தோம்னா அமெரிக்காவும் சண்டைக்குள்ள வந்துரும். அப்ப மாத்தி மாத்தி அமெரிக்காவுடைய சப்போர்ட்ல எதையாவது ஒண்ணு பண்ணி இந்த போரை வந்து என்ன பண்ணிடலாம், தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதை காட்டாம முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போது வந்து இஸ்ரேல் சும்மா இல்லாம போய் ஈரானை வம்பு கிழுத்துட்டு இருக்கு. ஆனா ஈரான் நேரடியாக இஸ்ரேலை தாக்காது அப்படிங்கிறதா ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கு. இப்ப தோல்வியுடைய விளிம்புல இஸ்ரேல் இருந்துட்டு இருக்கு. என்ன செய்யணும்னே அவங்களுக்கு தெரியாம அமெரிக்காவுடைய பேச்சு கேட்டுட்டு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்படித்தான் நம்மளுடைய இந்தியாவுடைய கப்பலை கூட வந்து என்ன பண்ணாங்க, தாக்கிட்டு ஈரான் தான் தாக்குச்சுன்னு பழிய போட்டாங்க. இன்னைக்கு நம்ம காலையில போட்ட வீடியோலயே சொல்லியிருப்போம், அதை தாக்கியது ஈரான் கிடையாது, ஹவுதீஸும் கிடையாது, அந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்த கப்பலை தாக்கியது அமெரிக்கா தான் அப்படிங்கக்கூடிய தகவல் வெளியாயிருக்குன்னு சொல்லி. இப்ப ஈரானுடைய தாக்குதல் ஒரு பக்கம் இப்படி இருந்தா இன்னொன்னு பக்கம் ஈராக்குடைய தாக்குதலும் கடுமையாக இருக்கு. அவர்கள் நேற்றுக்கு முந்தின தினம் தான் வந்து அறிவிச்சிருந்தாங்க, நாங்களும் இனிமேல் இஸ்ரேலை எதிர்த்து காசா மக்களுக்காக போரிடுவோம்னு சொல்லி. சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அவங்களும் தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே இப்ப வான்வழி தாக்குதல் தான். டெக்னாலஜி வளர்ந்துருக்குது, எல்லாத்தையுமே வந்து ஏவுகணைகள் இருக்கு. ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்களை விட வந்து உயர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஈரான்கிட்ட வந்து நவீன ஆயுதங்கள் இருக்கிறதும் ஹிஸ்புல்லாட்ட இருக்கிறதும் தெரியும், அதே மாதிரி ஹமாஸ்ட இருக்குன்னு தெரியும். இவர்களெல்லாம் மிஞ்சக்கூடிய அளவுக்கு அமெரிக்காட்டையும் இருக்குது, இஸ்ரேல்ட்ட இருக்குன்னு தெரியும். என்ன இருந்தாலும் சரி, அடி வாங்குறது என்னமோ வந்து இஸ்ரேலா தான் இருக்குது. எல்லா பக்கம் சுத்தி வளைச்சு தாக்கிட்டு இருக்காங்க. ஈராக் என்ன பண்ணிருக்கு, நேத்து அமெரிக்காவுக்கும் தாக்குதல் கொடுத்திருக்காங்க, இஸ்ரேலுக்கும் தாக்குதல் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து தடுக்கிறதுக்காக வந்து அவங்களுடைய கப்பலை கொண்டு வந்து வச்சுட்டு தடுத்துட்டு இருக்காங்க. ஹவுதிஸ் தாக்க விடாம, ஈராக் தாக்க விடாம, ஈரான் தாக்க விடாம தடுத்துட்டு இருக்கனால அங்கேயும் ஒரு தாக்குதலை போட்டுட்டு இஸ்ரேலுக்குள்ளேயும் ஒரு தாக்குதலை போட்டிருக்காங்க. அது வந்து பெரிதாக வந்து எதுவும் சேதம் அடைந்த மாதிரி தெரியல, ஆனா தடுத்துட்டு இருக்காங்க. இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு நாள் தான் ஆச்சு, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படிதான் வந்து எல்லாருமே ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், அதுக்கப்புறம் கடுமையான தாக்குதல் இருக்குங்கிறது நமக்கு வந்து சந்தேகமே இல்லை. ஹிஸ்புல்லா நேத்து கூட பாத்தீங்கன்னா 7 இடத்துல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. 5 ராணுவ தளத்தை வந்து முடிச்சிருக்காங்க. 2 குடியிருப்புகளை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தாக்கியிருக்காங்க. எல்லாமே இஸ்ரேலிய ஜியோனிச படைகள் வந்து தங்கி இருக்கக்கூடியதாக இருக்கு. இது இல்லாம இன்னைக்கு இப்போ ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. ரொம்பவே வந்து துல்லியமான தாக்குதல் காட்சிகள் அதிரடியாக வந்து நடந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த வீடியோ இப்பதான் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்க் நான் கொடுக்குறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோல இருந்து எடுத்து இமேஜஸ் போட்டு என்னென்ன தாக்குதல் நடந்திருக்கு, எப்படியான விஷயங்கள்லாம் அங்க போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதை தாக்குதல் மட்டும் குறித்து நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. அதுல எப்படி ஹமாஸும் அல் கசாம், அல் குதூஸ் இவங்கெல்லாம் வந்து போர் வாகனங்களை தாக்கி கொண்டிருக்கிறாங்க, அதே மாதிரி மெர்கவா டேங்கை பொறிச்சு எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும், இஸ்ரேலை நோக்கி வந்து வான்வெளி தாக்குதல் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வந்து அதுல இருக்கு. அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில முக்கியமான தகவல்களோட உங்களை சந்திக்கலாம்.